இஸ்லாமிய பெண்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போட சொன்னாலும் ஓட்டு போட மாட்டார்கள் உறுதியாக பாஜகவிற்கு மட்டும்தான் ஓட்டு போடுவார்கள் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி பேட்டி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி நேற்று டெல்லியில் பாஜக தலைவர் ஜேபி பி நட்டாவை சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார் அதனைத் தொடர்ந்து டெல்லியில் இருந்து விமானம் மூலம் தமிழகம் திரும்பிய அவர் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறியதாவது ஆனால் நிறைய நீங்க ரீசெண்ட் பாஸ்டில் பார்த்துருப்பீங்க நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு உண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியில் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது நான் என்னை ஒருத்திய தவிர வேற யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த ஆண்டு காலமாக என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கு ஒரு நேஷனல் பார்ட்டி அங்கேருந்து நான் இன்னொரு நேஷனல் பார்ட்டிக்கு போயிருக்கேன் ஆனால் அதே நேரம் அங்குள்ள செயல்பாடுகள் நிச்சயமாக வந்து பெரிய சங்கடத்தை குறிப்பாக பெண்கள் அரசியல் தளத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுற பண்ணுறாங்க அதில் வேறு என்ன வழி லாஸ்ட்டாக வந்து த இஸ் நாட் பட் டு எக்ஸிட் மாதிரி ஆயிடுது ஆனால் அதே நேரம் பார்த்திங்கன்னா என்னுடைய உழைப்பு கிட்டத்தட்ட என்னுடைய மா மாணவர் காங்கிரஸ் பருவத்திலிருந்து நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிருக்கேன் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆண்டுகள் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பணியாற்றின ஒரு நபர் முதலாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு நேற்றைய தினம் தலைவர் நட்டா அவர்கள் தலைமையில் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன் பல ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிய நபர் நான் ஆனால் நிறைய நீங்க ரீசன் பாஸ்டில் பார்த்துருப்பீங்க நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்குண்டான தளம் என்பது காங்கிரஸ் கட்சியின் மறுக்கப்பட்டதாகவே இருக்கிறது நான் என்னை ஒருத்தியை தவிர வேற யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது கடந்த ஆண்டு காலமாக என்னை கூட அவங்க தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கு நேஷனல் பார்ட்டி அங்கிருந்து நான் இன்னொரு நேஷனல் பார்ட்டிக்கு போயிருக்கேன் ஆனால் அதே நேரம் அங்குள்ள செயல்பாடுகள் நிச்சயமாக வந்து பெரிய சங்கடத்தை குறிப்பாக பெண்கள் அரசியல் தளத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணுற பண்ணுறாங்க அதில் வேறு என்ன வழி லாஸ்டாக வந்து த ரிக்கோஸ் நாட் பட் டு எக்ஸிட் மாதிரி ஆயிடுது ஆனால் அதே நேரம் பார்த்திங்கன்னா என்னுடைய உழைப்பு கிட்டத்தட்ட என்னுடைய மா மாணவர் காங்கிரஸ் பருவத்திலேருந்து நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிருக்கேன் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பணியாற்றின ஒரு நபர் எந்த கட்சிக்கும் போகாத ஒருவர் எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காம வேலை பார்த்தவன் நான் ஆனா எவ்வளோ ஒரு சொல்லுன்னா ஒரு ஒரு தலைமை பதவிகள்னு வந்தா பெண்களுக்கு கொடுக்க எண்ணம் தான் அது தவறானது ஏன் பெண்களால் எதுவும் செய்ய முடியாதா பெண்களால் உறுப்பினரோடு நிற்கணுமா அதுக்கு மேல பெண்களால தலைமை பதவிகளுக்கு வந்து மக்களுக்காக பணியாற்ற முடியாதா நிச்சயமா முடியும் அவநம்பிக்கை கொண்டவர்கள் தான் காங்கிரஸ் கட்சி அந்த ஒரு நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட கடந்த ஏழு ஆண்டு காலமாகவே அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது என்னை போன்ற பல ஆண்டு காலம் உழைத்தவர்களுக்கே இந்த அங்கீகாரம் மறுக்கப்படுதுன்னா இளம் பெண்கள் எப்படி அந்த கட்சிக்கு போவாங்க ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாருங்க பாருங்கள் பார்லிமெண்ட்டில் எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க பெண்கள் நாடு முழுக்க எவ்வளோ பெண் எம்எல்ஏக்கள் இருக்காங்க அவங்க நல்லபடியாக கட்சிக்காக பணியாற்றின மக்களுக்காக பணியாற்றும் இடத்தில் இன்னைக்கு சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க தலைமை பண்புகளோடு செயல்பட்டு இருக்காங்க பெண்களுக்கும் தலைமை பண்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதோடைய வெளிப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடுக்கு காரணம் அதனால்தான் நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் நான் என்னை நான் இணைத்து கொண்டேன் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பெண்களுக்குண்டான இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி இருக்கிறார் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார் இஸ்லாமிய பெண்களை பாருங்க முத்தலாக்க இன்னைக்கு ஒழிச்சு கட்டியிருக்காரு அது மட்டுமல்ல இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்திருக்கார் இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வேற யாருக்கும் ஓட்டு போட சொன்னாலும் போட மாட்டாங்க அவங்க உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தாமரை தான் ஓட்டு போடுவாங்க அவங்க மனசை நீங்கள் மாற்றவே முடியாது காலம் காலமாக இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் சொத்துல எப்படி அவங்களுக்கு உரிமை வழங்கப்பட்டது சிறிய ஒரு பங்கு கொடுத்து அவங்கள அனுப்பிச்சி விட்டுருவாங்க அந்த நிலைமை தான் இஸ்லாமிய குடும்பங்களில் இருந்தது ஆனால் இன்னைக்கு அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு தான் ஆண்களுக்கு இணையாக அவங்க நடத்த பண்ணோன்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள் அப்போ பெண் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எங்கள் மனதிலும் இருக்கிறது தானே நியாயம் அப்போ மனசாட்சி தொட்டு எங்கே இருக்கணுங்கிற முடிவுக்கு நீங்கள் வேணாம் வேணான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில் பொம்பளைங்களே வேண்டாம்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில் எங்கே சேல் பண்ணுறது இந்த தடவையாவது காங்கிரஸ் கட்சி முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்காவது சீட்டு கொடுப்பாங்களா நான் கேட்கறேன் இல்லை ஆகையால என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு பெண்களுடைய டெவலப்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம் தமிழ்நாடை எடுத்துக்கோங்க இன்னைக்கு தமிழ்நாடு மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படலை மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் இன்னைக்கு ஒரு நபருக்கு ஒரு கிலோ ஐந்து கிலோ அரிசி விலையில்லா அரிசி அதே மாதிரி ஒரு கிலோ பருப்பு ஒரு நபருக்கு ஒரு கிலோ எண்ணெய் ஒரு நபருக்கு விலை இல்லாமல் மத்திய அரசு திட்டமாக வழங்கப்படுகிறது இதை அந்தமான் நிக்கோபார் லக்ஷதீப்பெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க ஆனால் தமிழ்நாடும் மேற்கு வங்காளமும் நிறைவேற்றலை ஏன் இந்த பொருள்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாதா நிச்சயமாக போய் சேரணும் ஸோ இது மாதிரி மக்களை சேர வேண்டிய விஷயங்களை அரசியல் கருதி தடுக்காதீர்கள் அமல்படுத்துங்க அதுக்கு மேலே அரசியலில் மக்களை உங்களை விரும்பத்தக்கவர்களாக காண்பித்து ஜெயிக்க முடிஞ்சால் ஜெயிங்க அதுதான் எங்களை என்னுடைய நிலைப்பாடு

இப்போ நாலு வருஷமாக ஒரு காங்கிரஸ் எம்பி தான் இருக்கிறாரு அவரும் அதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை எதுவுமே பண்ணலை இந்தியாவிலேயே நகாய் சாலை நாற்கரை சாலை இல்லாத ஒரே பார்லிமெண்ட்டு ஒரே டிஸ்ட்ரிக்ட்டு கன்னியாகுமரி தான் இந்தியாவிலேயே இன்னைக்கு உலக நாடு எங்கும் வந்துருச்சு இந்த நாற்கரை சாலை ஆனால் ஒன்றுமே கிடையாது அந்த மா அந்த மா மாவட்டத்தில் அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படாமல் இருக்கிறது அதை கொண்டு சேர்க்க வேண்டுமானால் அந்த இடத்தில் இருந்தால் தான் ஆளுங்கட்சியோடு நம்ம பயணித்தாதான் கொண்டு சேர்க்க முடியும் அந்த ஒரு நிலைப்பாடும் கூட நாட்டின் வளர்ச்சி உலக அளவில் வந்து இன்னைக்கு நம் நாடு வந்து எப்பேற்பட்ட நல்ல ஒரு பெயரை பெற்றிருக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி இந்தியர்கள் வெளிநாடுகளில் பெருமையோடு வாழக்கூடிய இடத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க எல்லாரும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் விட்னஸ் கொடுக்குறாங்க எவிடன்ஸ் கொடுக்குறாங்க அதுக்கெல்லாம் அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இன்னைக்கு பார்த்திங்கன்னா நாட்டின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆக வேண்டும் தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகணும் இதெல்லாம் பண்ண தமிழ்நாட்டில் மிக பின்தங்கி இப்போ இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் என்ன ஆகும்னா இந்த சூழ்நிலை தமிழ்நாடு இப்போ முன் முன்னேறிய மாநிலமாக நம்ம நினைக்கிறோம் ஆனால் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்தாதான் அந்த முன்னேற்றம் கண்டினியூ ஆகும் இது போய் சேராத பட்சத்தில் தமிழ்நாடு பத்து வருஷத்தில் பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது பின்தங்கிய மாநிலமாக மாறிடும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மக்களுக்கு நிச்சயமா இது மக்கள் விரோத போக்கு ஆகையால் வளரக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு வளரக்கூடிய இடத்தில் மத்திய அரசு தன் கவனத்தை செலுத்தி வருகிறது பாரத பிரதமர் செலுத்தி வருகிறார் ஆகையால் நாம இந்த எங்க இருக்கணுமோ அங்க இருக்கோம் அதெல்லாம் இங்க பாருங்க பதவி அவங்க வந்து எப்பயுமே தர்றதில்லைங்க நான் உங்கள்கிட்ட ஏன் போய் சொல்லணும் பதவி அவங்க பெண்களுக்கே தரது இல்ல அதான் முதல்ல இவ்வளவு நேரம் பேசினேன்ல அவன் தரமாக இருக்கிறாங்க அது உண்மைதான் அது மட்டுமே காரணம் கிடையாது அடுத்தது வளர்ச்சியும் கூட மாவட்டத்தின் வளர்ச்சி எங்கள் மாவட்டம் பார்லிமெண்ட்டோட வளர்ச்சி தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கம் இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பத யாத்திரை பண்ணி நடைப்பயணம் செய்து மக்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார் அப்படி அவருடைய சீரிய முயற்சியால் இன்னைக்கு பார்த்திங்கன்னா பெரிய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது இன்னைக்கு அதுவும் ஒரு காரணம் என்னை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து பயணிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தது இதெல்லாம் ஒரு ரீசன் காரணம் அந்த வகையில் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருவதை திரு அண்ணாமலை தலைமையில் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அவர்தான் வந்து இன்னைக்கு எதிர்க்கட்சியாக இயங்குகிறார் அவர்தான் எதிர்க்கட்சியாக கேள்வி எழுப்புகிறார் இன்னைக்கு அந்த இடத்துல இன்னைக்கு எதிர்கட்சிகள் யாருமே செயல்படலையே அவரோட இன்னைக்கு தமிழ்நாடு நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை வாக்கு சதவீதத்தும் பெரும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து இல்ல இல்ல அது வந்து கட்சி மேலிடம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு என் என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறாகத்தான் இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம எந்த இதுவும் சொல்லல அந்த வகையில நான் விருப்பப்பட்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தேசிய கட்சி என்ற முறையில் என்னை நான் நினைத்து கொண்டேன் பாரத பிரதமர் அவர்களின் சீரிய முயற்சி நாட்டை வளர்த்தும் சீரிய முயற்சி அவர் மக்கள் மீது கொண்ட அன்பு பாசம் வயோதிகர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கார் வயசானவங்களுக்கு அந்த திட்டங்கள் பெண்கள் இது குழந்தைகள் என்று நிறைய ஹெல்த் கேர்லையும் நிறைய பண்ணியிருக்காங்க மருத்துவத்திலையும் இதெல்லாம் ஆழமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நாட்டுக்கு காலம் போக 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 நல்லதை கொடுக்கும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதனால உங்களுக்குலாம் தெரியல அதை பற்றி செஞ்சு தமிழ்நாட்டில் தேசிய திட்டங்களை செயல்படுத்துங்க செயல்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குலாம் தெரியும் அந்த திட்டங்கள் நல்லதாக கெட்டதா அப்போ தான் விவாதத்துக்கு வரும் அப்போ தான் வந்து அந்த திட்டங்களை பற்றி மக்களுக்கு போய் சேருதான் நம்ம பார்க்க முடியும் ஆகையால் நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டுல தேசிய திட்டங்களை கொண்டு ஒரு தவறான ஒன்று எல்லாம் அதெல்லாம் எனக்கு எனக்கு தகவல் தெரியாது அது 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 இருப்பாங்க இருப்பாங்க சிலர் தெரியல தான் உங்களுக்கு சொல்லுவாங்க சரி கொண்டுவரக்கூடாது முயற்சி எடுக்கணும்ல பெண்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு முயற்சி எடுத்துருக்கணும் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லாரும் அவங்க வழியை பார்த்து போக தான் செய்வாங்க இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியிட்டாங்களே திரு கபில் சிபில் திரு குலாம் நபி எவ்ளோ எவ்வளோ பேர் திரு வாசன் ஜி கே வாசன் எல்லாருமே அப்படி போனவங்க தானே இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் புண்பட்டதாலும் ஏதோ ஒரு வகையில் மேலே நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம பணியாற்ற முடியாதோங்கிற அச்சத்தில் தான் நிறைய பேர் வெளியே வெளியில் போயிருக்காங்க என்னை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்காக உறுதியாக பணியாற்ற வேண்டும் இன்னுமே நான் ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் கண்டினியூஸாக பதினாலு வருஷம் இருந்துட்டேன் என்னை பொறுத்தவரை மக்களை அணுகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்றைக்குமே ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக இல்லாமல் நாம மக்களை அணுகி இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் இருக்கிற நம்ம வந்து அதுக்குண்டான தளத்தில் நம்மளால் வேகமாக செயல்பட செயல்படணும் அந்த வழியை தான் வந்து அடைச்சதாக பார்க்கிறேன் காங்கிரஸ் கட்சி எல்லா தளத்திலையும் க்ளோஸ் பண்ணுறாங்க அந்த வழியில் ஆகியாலும் என்னை பொறுத்தவரை பாரதிய வழியாக பயணிக்கக்கூடிய நிறைய நல்ல அம்சங்களோட இருக்கு அதனால நிச்சயமா அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை

சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு அதாவது போராடி போராடி தான் போராடி தான் அந்த சான்ஸ நான் வாங்கி பேசுறேங்கது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்க மறக்க கூடாது சகோதரர்கள் என்ன நீங்க நான் எவ்ளோ போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சற்றமறத்து ஒரு சான்ஸ் கேளு கொடுக்கறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆ ஆ ஆ செல்லுங்க என்ன பாஜாகாவிய சரி பிரதமர் மோடியும் என்னோட கிளிப்பிங்ஸ் எடுத்து கொடுங்க.

விஜய் தர்னால முன்னாடி கட்னா ஸ்டைலு செடுத்துட்டாங்க நம்ம பியூஸ்பான பல்புக்கு ஒரு ரிவ்யூ செஞ்சிருக்காங்க அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டாங்க बेटरmans லைட் பியூஸ்பான பல்பா இருந்தா இவ்ளோ மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா இன்னைக்கு சூப்பரா எரியற எல்இடி லைட் அப்படிங்கறதால தான் இவ்ளோ மீடியா நிக்கிறீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் புரியுதா அவங்க என்ன விமர்சனம் பண்ணானோ முடிஞ்சா அவங்க அவங்க வளர்த்தி காமிக்கிட்டாங்க கட்சியா நானும் சந்தோஷப்படுறேன் வேணா எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்காங்க இன்னைக்கு

அவர் அதில் தான் எனக்கு நிறைய அதுலேயும் நிறைய சிரமங்கள் போராடி தான் ஒரு வாய்ப்பை பெறணும்

நல்லா பேசிகிட்டு இருக்காங்க சகோதரி வானதி அவர்கள் அவங்க ஆல் இந்தியா மயிலா மோர்ச்சாவோட பிரசிடண்டா இருக்காங்க அதே காங்கிரஸ்ல ஆல் இண்டியா மயிலா மோர்ச்சா பிரசிடன்ட் வேகன்சி வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி நான் ஆல் இண்டியால அப்ப அந்த பிரசிடண்ட்டுக்கு ப்ரோமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்கள் வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடண்ட் எனக்கு பதில் சொன்னாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட்லாம் கொண்டு வரேன்னு சொல்றாங்க சொல்றாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சியில் தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தரை ஆல் இந்தியா பிரசிடன்ட் மகிழா மோர்ச்சா பிரசிடன்ட் ஆக்கியிருக்காங்க அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா அங்க தானே நீங்க எடுத்துக்கணும் கோடிட்டு பார்க்கணும் ஆகையால் ஃபுளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்கலாம் இன்னொருத்தர் ஆல் இண்டியா பிரசிடண்டா இருக்கலாம் ரெண்டும் சூப்பரா இருக்கு இல்லைங்க ஃபுளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு புரியுதுங்களா அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இயங்கியே வேஸ்டாக போயிடுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில் அந்த மாதிரி சிரமங்கள் இருக்குது ஆகையால் இனியாவது சபாநாயகர் வந்து அந்த வாய்ப்புகளை எல்லாருக்கும் தரணுங்கிறது என்னோட கோரிக்கை இதன் மூலமாக வைக்கிறேன் நன்றி